ஜெபிப்போம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் யாவருடைய இறுதி தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரதியிருப்பதாக. ஆமென். நான் நாளின் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் நமது தென்னிந்திய திருச்சபையின் அட்டவணையின்படி கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பன்முகத்தன்மை, பொதுவான மனிதநேயம் மற்றும் நம்பிக்கை பகிர்தல், Plurality, common humanity and faith sharing. இதிலே நாம் இன்று காமன் ஹியூமனிட்டி, பொதுவான மனிதநேயம் என்ற தலைப்பின் கீழே நாம் ஒரு சில காரியங்களை நாம் இந்த நாளில் கூட தியானிக்கலாம். ஒரு வசனத்தை கூட வாசிப்போம். யோனா நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
அப்பொழுது யோனா அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி,
அப் அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி,
நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார்.
நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ என்றார்.
அதற்கு அவன், நான் மரணபரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லது என்றான்.
அதற்கு அவன், நான் மரண பரியந்தமும் எரிச்சலாக இருக்கிறது நல்லதுதான் என்றான். இந்த யோனாவின் தீர்க்க தரிசன புத்தகத்திலே யோனா கடைசியாக பேசிய வசனம், நான் மரண பரியந்தமும் எரிச்சலாக இருக்கிறது நல்லதுதான் என்றார். இதுதான் யோனாவின் தீர்க்க தரிசனத்திலே யோனா கடைசியாக பேசியது. அதன் பின்பதாக கர்த்தர் பேசுகிறார். அப்படியானால் இந்த யோனா மனித நேயம் இல்லாமல் நினிவே குறித்து எரிச்சலாக இருந்தானா? எரிச்சல் குறித்து நம் வேதத்திலே ஒரு சில பகுதிகளிலே நாம் பார்ப்போம். யாத்திராகமம் முதலாம் அதிகாரத்திலே இஸ்ரவேலர் பலுகி பெருகினதை பார்த்து எகிப்தியர்கள் எரிச்சல் அடைந்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் நான்காம் ஐந்தாம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே காயினின் காணிக்கையை தேவன் அங்கீகரிக்காதால் ஆபேலின் மேல் எரிச்சல் உண்டாகி காயினின் முகநாடி வேறுபட்டது என்று வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களிலே சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்று பதினாயிரம் என்று ஜனங்கள் பாடியதை கேட்டு அந்த வார்த்தைக்கு வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்தான். நெகேமியா நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே எருசலேமின் அலங்கத்தை அவர்கள் கட்ட அறதை செய்தியை சன்பல்லாத்து கேட்டபொழுது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே இயேசுவின் வலது பாரசத்தில் யோவானும் யாக்கோ யாக்கோபும் இருப்பார்களா என்று கேட்டதை கேட்ட மற்ற பத்து பேரும் அதை கேட்டு யாக்கோபின் மேலும் யோபின் மே யோவானின் மேலும் எரிச்சலானார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் எரிச்சல் எங்கே காணப்படுகிறது? எப்பொழுது நமக்கு கிடைக்க வேண்டியது மற்றவர்களுக்கு கிடைக்கிறதோ அல்லது நமக்கு கிடைக்காமல் மற்றவர்களுக்கு கிடைக்கிறதோ அப்பொழுது அங்கே எரிச்சல் உண்டாகிறது. இந்த யோனாவின் புஸ்தகத்திலே கூட யோனாவுக்கு எரிச்சல் உண்டாகிறது. அதனால்தான் அவன் கடைசியாக சொல்லும்போது, நான் மரண பரியந்தமும் எரிச்சலாக இருப்பது நல்லது என்றான். மனிதநேயத்தை குறித்து நடைபெற்ற நடந்து முடிந்த ஒரு சரித்திரத்தை நாம் பார்த்தோம் என்றால், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போலந்து நாட்டின் சார்பில் ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் போட்டியில் கலந்து கொண்டவர்தான் மரியா. அவர்கள் அந்த போட்டியிலே வெள்ளிப் பதக்கத்தை வெல்கிறார்கள். அந்த பதக்கத்தை வெல்லு வென்ற பிறகு அவர்களுக்கு அதற்கான பரிசுகள் கிடைத்தது. ஒரு நாள் இரவிலே வீட்டில் அமர்ந்து அவர்கள் பெற்ற பரிசுகளெல்லாம் எண்ணி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தன்னுடைய மொபைலிலே முகநூலை பார்க்கிறார்கள். முகநூலிலே பார்த்தபோது பிறந்து எட்டு மாதம் ஆன குழந்தை ஒன்று இருதய ஆபரேஷனுக்காக உதவி கேட்டு அதன் தாயார் கண்ணீரோடு அந்த செய்தியை கொடுத்திருந்தார்கள். எந்த முகநூலிலே எட்டு மாத குழந்தைக்கு இருதய ஆபரேஷனுக்காக அவர்கள் உதவி கேட்டு கண்ணீரோடு விண்ணப்ப விண்ணப்பம் செய்கிறார்கள். இதை பார்த்தவுடன் இந்த மரியாவின் மதனம் மனம் வேதனைப்படுகிறது. நான் எவ்வளோ வசதியாக இருக்கிறேன், எவ்வளோ போட்டிகளை வென்றிருக்கிறேன், ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இந்த ஆபரேஷனுக்கு இந்திய மதிப்படி மூன்று கோடி ரூபாய் வேண்டும். அந்த தொகையை அவர்களால் கொடுக்க முடியாதனால் என்ன பண்ணுகிறார்கள், அந்த மரியா அந்த குழந்தைகளுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தான் போட்டியில் வெற்றி பெற்ற அந்த வெள்ளிப் பதக்கத்தை அதே முகநூலில் ஏலத்திற்காக விடுகிறார். ஏலத்தை அநேகர் கேட்கிறார்கள். கடைசியாக சபாக்கா என்ற சூப்பர் மார்க்கெட் நிறுவனம் அந்த வெள்ளிப் பதக்கத்தை ஒரு பெருந்தொகைக்கு எடுத்துக்கொள்கிறது. அவள் அந்த பணத்தை பெற்று அந்த மரியா அந்த குழந்தையின் ஆபரேஷனுக்காக கொடுத்து விடுகிறாள். இதை பெற்ற அந்த குழந்தை ஆபரேஷன் நல்லபடியாக முடிந்து குழந்தை உயிர் பெறுகிறது. இந்த இதையும் அவர்கள் முகநூலிலே அப்டேட் செய்கிறார்கள். இதை அறிந்த அந்த சபாக்கா நிறுவனம் ஏலத்தில் பெற்ற தான் பணம் செலுத்தி பெற்ற அந்த வெள்ளிப்பதக்கத்தை மரியாவிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, அந்த அவர்கள் ஏலத்திற்காக கொடுத்த பணத்தையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அநேக நற்காரியங்கள் செய்கிறீர்கள், உங்களுக்கு என்ன உதவினாலும் எங்களிடம் கேளுங்கள் என்று அவர்களை வாழ்த்தி விட்டு சென்றது. மரியாதை போல பிறர் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? இந்த சம்பவம், நான் சொன்ன சம்பவம் நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீர்கள் என்றால் காணப்படும்.
இந்த மரியாதை போல நாம் பிறர் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? யோனா பிறர் நன்றாக வாழ்வது, அவன் நினிவேக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க சென்றிருந்தால் கூட யுனி நினிவேயின் மக்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் ரட்சிப்பை பெறுவதற்கு அவன் விரும்பவில்லை. இதைத்தான் நாம் அங்கே நாம் பார்க்கிறோம். பிறர் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று நினைத்தவன் தான் இந்த யோனா. அதனால தான் ஆண்டவர் முதன் முதலாக நினிவேக்கு நீ செல் போ என்று சொல்லும்போது அவன் என்ன பண்ணுகிறான்? தர்சீசுக்கு ஓடி போகிறான். ஆனால் வேதத்திலே பிறருக்காக நாம் பரிதபிக்க வேண்டும், பிறருக்காக நாம் இரங்க வேண்டும் என்பதை குறித்து ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்திலே ஆபிரகாம் லோத்துக்காக பரிதவித்தான் என்று வாசிக்கிறோம். ரூத்து ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வரை ரூத்து நகோமி நன்றாக இருக்க வேண்டும் ஆசைப்பட்டாள். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே யோபு நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தான் என்று வாசிக்கிறோம். மார்க் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே திமிர்வாதக்காரனை சுமந்து வந்த நான்கு பேர் அவன் சுஸ்தமாக விரும்பினார்கள். அந்த நான்கு பேர் யார்? யாரோ ஒரு நாலு பேர் அந்த திமிர்வாதக்காரர் சுஸ்தமாக வேண்டும் என்று சுயநலம் பார்க்காமல் பிறர் நலம் பார்த்து அவரை ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தவர்கள். மாத்திரமல்ல, லூக்கா ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுஸ்தமாக வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் வந்து நிற்கிறான். ஒரு நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுத்தமாக வேண்டும் என்று, நாம் நம்முடைய வேலைக்காரன் சுத்தமாக வேண்டும் என்று நாம் எத்தனை பேர் ஆண்டவரிடத்தில் ஜெபித்திருப்போம். ஆனால் இங்கே நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரர் சுகத்திற்காக வந்து நிற்கிறான். ஆனால் யோனா அப்படியாக இல்லை. நோனா யோனா நினிவேயின் மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதை நினைத்து, அவர்கள் ரட்சிக்கப்பட்டதை நினைத்து அவன் முகநாடி வேறுபட்டது, அவன் எரிச்சல் அடைந்தான் என்று யோனாவின் அதிக நான்காம் அதிகாரத்திலே நான் வாசிக்கிறோம். இந்த எரிச்சல் அவனுக்கு ஏற் ஏற்பட்டது. நமக்கு கூட அநேக நேரங்களில் எரிச்சல் காணப்படுகிறது. இந்த எரிச்சல் எதனால் வருகிறது? நாம் சுயநலத்தோடு இருக்கும்போது அங்கே எரிச்சல் உண்டாகிறது. யோனா நான்காம் அதிகார இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்சீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவருமான தேவன் என்று அறிவேன்.
ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? என் தேசம் என்பது யோனாவின் இஸ்ரவேல் தேசம். அந்த தேசத்தில் இருந்தபோதே அவன் என்ன செய்கிறான்? நினிவேயை குறித்து ஒரு பொதுநலத்தோடு அந்த நினிவேயின் மக்கள் மனம் திரும்ப வேண்டும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று எண்ணாமல் அவன் அப்பொழுதே தர்சீசுக்கு ஓடி போனான். யோனா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். ஆனால் ஆண்டவர் நாம் என்னதான் சுயநலத்தோடு காணப்பட்டாலும் ஆண்டவர் அந்த மக்கள் நாம் யாருக்காக ஒருவேளை ஒருவருக்காக நாம் ஜெபிக்க நம்மிடம் வரும்பொழுது இல்லை நம்மளிடம் உதவி கேட்டு வரும்பொழுது நாம் சுயநலத்தோடு காணப்பட்டாலும் அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்காக இறங்குகிறவராய் இருக்கிறார். என்னதான் யோனா நினிவேக்கு பிரசங்கம் செய்யாதிருந்த போதிலும் கூட ஆண்டவர் அவர்கள் நினிவேயின் மக்களின் நிலைமையை பார்த்து அவர்களுக்கு இரக்கம் செய்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் என்று வாசிக்கிறோம். நாம் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்களை, நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை மற்றவர்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு நேரத்திலே புல்லாங்குழலும் கால்பந்தும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொண்டதாம். அப்பொழுது கால்பந்து புல்லாங்குழலை நோக்கி கேட்டதாம், எல்லோரும் என்னை உதைக்கிறார்கள், ஆனால் உன்னை மட்டும் கையில் வைத்து வாயில் வைத்து அழகாக மீட்டுகிறார்கள், அநேகர் உன்னிடம் உன்னை ரசிக்கிறார்கள், ஏன் என்று கேட்டது. அப்பொழுது அந்த புல்லாங்குழல் சொன்னதாம் கால்பந்தை நோக்கி, உனக்கு கொடுக்கப்படுகிற அதே காற்று தான் எனக்கு கொடுக்கப்படுகிறது. உன்னிடம் கொடுக்கப்படுகிற காற்றை நீ உன்னில் அடக்கி வைத்துக் கொள்வதால், நீ மற்றவர்களுக்கு கொடுக்காமல் உனக்குள்ளே வைத்துக் கொள்வதால் உன்னை எல்லோரும் உதைக்கிறார்கள். ஆனால் நானோ என்னிடம் கொடுக்கப்படுகிற காற்றை அப்படியே உடனடியாக மற்றவர்களுக்காக கொடுக்கிறேன். அப்பொழுது அதை கேட்டு ரசிக்கிறார்கள். நாமும் கூட நமக்கு ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை, நமக்கு ஆண்டவர் கொடுத்த விடுதலையை, நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு நாம் சுயநலம் பாராமல் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மேலும் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். இந்த உலகம் சுயநலம் மிகுந்ததுதான். யோனா ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம். யோவான் ஐந்து ஏழு
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே,
வாசிங்க.
தண்ணீர் கலக்கப்படும்போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கிவிடுகிறான் என்றான்.
முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியோடு காணப்பட்ட ஒருவன் அந்த பெதஸ்தா குளத்தண்டையிலே அமர்ந்திருக்கிறான். அந்த பெதஸ்தா குளமானது கலக்கப்படும் தேவதூதரால் கலக்கப்படும் பொழுது யார் முந்தி அதில் இறங்குகிறார்களோ அவர்கள் சொஸ்தமடைவா அடைந்தார்கள். ஆனால் இந்த முப்பத்தெட்டு வருஷமாய் அந்த குளக்கரையிலே காத்திருந்த அவனை ஒருவரும், முப்பத்தெட்டு வருஷமாக இருக்கிறான், நான் நேற்று போன வாரம் தான் வந்தேன், இல்லை நான் போன மாதம் தான் வந்தேன், அட்லீஸ்ட் அவன் சுகமடையட்டும் அப்படின்னு சொல்லி அவனை விடுவதற்கு அங்கே யாரும் இல்லை. அங்கே சுயநலம் தான் அதிகமாய் காணப்பட்டது. நாமும் கூட எத்தனை ஆண்டுகளாக நம்ம அருகில் இருப்பவர்கள் இயேசுவை பற்றி அறியாமல், இயேசுவின் ரட்சிப்பை பெறாமல், இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெறாமல் இருக்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களுக்காக என்ன செய்கிறோம்? நாம் சுயநலத்தோடு நமக்கு தேவையானதை மட்டும் ஆண்டவரிடம் பெற்றுக்கொண்டு நாம் என்ன பண்ணுகிறோம்? நாம் சுகமாக வாழ்ந்து வருகிறோம். முப்பத்தெட்டு வருடமாய் நாம் இதில் பார்க்கும் பொழுது யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்கு அண்டை வீட்டில் நம்மளோடு கூட பணிபுரிகிறவர்கள், நம்முடைய உறவினர்கள் எத்தனை பேர் ஆண்டவரை அறியாமல், ஆண்டவருடைய சிரம சுகத்தை பெற்றுக்கொள்ளாமல், தேவ சுகத்தை பெற்றுக்கொள்ளாமல், அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் ஜீவ ஒளியை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? நான், எனது குடும்பம், எனது பிள்ளைகள், அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? இந்த நினிவேயை கூட யோனா போயிட்டு அந்த சுயநலத்தோடு காணப்பட்டதினால்தான் ஆண்ட நினிவேயின் மக்கள் அந்த ஒரு வார்த்தையை கேட்டு அவர்களாக ரட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்ததனால் தான் தேவன் அவர்களுக்கு இறங்கினார். நாமும் கூட மற்றவர்களுக்காக இறங்க வேண்டும். இந்த முப்பத்தெட்டு வருஷம் வியாதிஸ்தவனாய் காணப்பட்டவனை யாரும் கொண்டு போய் குளத்தில் விடவில்லை. அதே போல நாமும் இருக்கிறோம். நாம் எப்பொழுது நாம் மாறப்போகிறோம்? நாம் எப்பொழுது மற்றவர்களுக்காக நம்மளுடைய சுயநலத்தை விட்டுவிட்டு நம்மளுடைய மனித நேயத்தின் மூலமாக மற்றவர்களுக்காக இறங்கப் போகிறோம் என்பதை நாம் ஒரு முறை கூட சிந்தித்து பார்க்க வேண்டும். தான் யோனா தான் பெற்ற ரட்சிப்பு, தான் பெற்ற ஆண்டவருடைய அன்பு, இன்னொரு தேசம் இஸ்ரவேல் தேசத்திற்கு கிடைத்த அந்த ரட்சிப்பு, இஸ்ரவேலில் தேவனுக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதங்கள் இன்னொரு நினிவேயின் தேசத்திற்கு போய்விடக்கூடாது என்று சுயநலத்தோடு காணப்பட்டதனால்தான் அவன் முகம் எரிச்சலாயிருந்தது, அவன் மனம் வேறுபட்டது. நாமும் கூட நம்முடைய சுயநலத்தை விட்டுவிட்டு ஆண்டவருக்காக, ஆண்டவரை அறியாத மக்களுக்காக பொதுநலத்தோடு அவர்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே விரும்புகிறார். இரண்டாவதாக யோனாவிடம் காணப்பட்டது, முதலாவதாக சுயநலம், இரண்டாவதாக அவனிடம் காணப்பட்டது பொறாமை. யோனா நான்காம் அதிகாரம் ஒன்று ஒன்றாம் வசனத்திலே யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. எது? முதலாம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே இயேசு கடவுள் கர்த்தர் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்ததை அறிந்த போது அவனுக்கு மிகவும் விசனமாயிருந்தது. யோனாவுக்கு நினிவே ரட்சிக்கப்பட்டது, யோனாவுக்கு விசனமாயிருந்தது. யோனா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நினிவேக்கு தேவன் செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கு குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். யோனாவின் பொறாமை, நான் பெற்ற அல்லது என் ஜனங்கள், என்னுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்ற ரட்சிப்பை, பெற்ற ஆசீர்வாதத்தை இந்த நினிவேயின் மக்களும் பெற்றுக்கொண்டார்களே, இந்த நினிவேயின் மக்களும் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்களே என்ற பொறாமையினாலே அவன் முகம் அப்படி வந்தது. யோனா நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, இப்போதும் கர்த்தாவே என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும். அவன் அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுறான். அவனுடைய பொறாமை குணம் எங்கு கொண்டு வருகிறது? நான் சாகிறதே நல்லது, அதாவது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை. நாம கூட நிறைய நேரத்தில் அப்படிதான் இருக்கிறோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கள், நம்ம உறவுக்காரங்கள் நம்மளை விட அதிகமாக போகும்போது, ஆண்டவரே நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன், என்னுடைய சொந்தக்காரர் இந்த மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்களே, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் இந்த மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறானே, என் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன் என்று நாம் கூட நாம் பேசுவது உண்டு. இந்த யோனாவும் கூட என்னை எடுத்துக்கொள்ளும், என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கலும் நான் சாகிறது நலமாய் இருக்கிறோம் என்றான். ஆபேலின் காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொண்டதால் காயின் ஆபே ஆபேலின் மேல் பொறாமை கொண்டான் என்பதை நாம் வாசிக்கிறோம். மொர்தெகாயின் வளர்ச்சியை பார்த்து ஆமான் பொறாமை கொண்டான் என்று எஸ்தர் மூணு ஐந்திலே வாசிக்கிறோம். பிரதான ஆசிரியர்கள் இயேசுவின் வளர்ச்சியை கண்டு, இல்லை இயேசுவின் உபதேசத்தை கண்டு பொறாமை கொண்டார்கள் என்று மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அநேகமாக மற்றவர்கள் வளர்ச்சி அடையும் போது அல்லது மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது அதை கண்டு நாம் பொறாமைப்படாமல் இருக்க வேண்டும். யோனாவின் மனதில் காணப்பட்ட பொறாமை நினிவேயின் பட்டணம் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அது இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தது அல்ல. இஸ்ரவேல் தேசத்தில் மக்கள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள், இஸ்ரவேல் மக்கள் தான் கர்த்தருடைய ஜனங்கள், அவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவர்கள்தான் முன்னேற வேண்டும் என்பதை யோனா இருந்தான். அதே போல நாம் இங்கே யோனாவை குறித்து சொல்கிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை தவிர மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டால் நமக்கு மனதில் என்ன ஏற்படுகிறது? பொறாமை ஏற்படுகிறதா? ஏற்பட்டால் நாம் இந்திய ஆண்டவரிடம் அதை ஒப்புரவாக்கிக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம், ஜெபித்து ஒப்புரவாக்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக யோனாவிடம் காணப்பட்ட குறுகிய மனப்பான்மை. அவன் ஒரு பெரிய விஸ்தாரமான மனத்தை கொண்டவனாக காணப்படவில்லை. யோனா நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிப்போம்.
இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான்.
நான்கு பதினொன்று.
வலது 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 கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷர் அநே மனுஷரும் அநேக மிருகங்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபிக்காமல் இருப்பேனோ என்றார்.
யோனாவின் காணப்பட்டது குறுகிய மனப்பான்மை, ஆனால் ஆண்டவரிடம் காணப்பட்டது பெரிய மனப்பான்மை. ஆண்டவர் சொல்கிறார், மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரியாபத்தம் பரியாதி பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். ஆண்டவர் மிகவும் மன உருக்கமுடையவர், மன விஸ்தாரம் உள்ளவர். அவரை பின்பற்றுகிற நாமும் அவரை போல மனம் விஸ்தாரமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். என் ஜனமாய் இஸ்ரவேலின் மீது நான் வைத்துள்ள பாசத்தை நினிவேயின் மீது வைத்துள்ளேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். என் ஜனமாய் இஸ்ரவேலுக்கு நான் எப்படி பாசத்தை கொண்டு வளர்க்கிறேனோ, இஸ்ரவேலை எப்படி ஆசீர்வதிக்கிறேனோ, அதே போல வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷர்களும் அநேக பேர்கள் ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேயின் மேலும் ஆண்டவர் மனதுள்ளவராய் இருக்கிறார். அவர்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்புகிறார். யோனாவால் இதை பொறுக்கவே முடியவில்லை. கடவுள் நமக்கு மட்டுமே உரியவர், நம் ஜனத்துக்கு மட்டுமே உரியவர், அனைவருக்கும் உரியவர் அல்ல. அவர் இஸ்ரவேல் ஜனத்திற்கு மட்டுமே உரியவர் என்ற குறுகிய எண்ணம் அவனிடத்தில் காணப்பட்டது. யோவான் நான்காம் அதிகாரத்திலே இயேசு யூதன் யூதர்கள்தான். ஆனால் அவர்கள் யூதர்கள் சமாரியர்களோடு கலந்து சம்பந்தம் கலவாதவர்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணோடு தாகத்துக்கு தண்ணீர் கேட்டு அங்கே ஒரு சம்பாஷணையை உருவாக்குகிறார். சமாரிய பெண்ணையும் ஆண்டவர் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரமல்ல, சமாரிய பெண்ணையும் கர்த்தருடைய ஒளிக்குள்ளாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கு அவருடைய பரந்த மனப்பான்மை. அந்த பரந்த மனப்பான்மையினாலே யூதர்கள் சமாரியோடு பேசாமல் இருந்தபோது கூட, அந்த காலத்திலே யூதர்கள் சமாரியோடு பேசுவது பாவம் என்று இருந்தபோது கூட ஆண்டவர் சமாரிய பெண்ணோடு பேசுகிறார். மாத்திரமல்ல, மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே இயேசு யூதன் ஆனாலும் கானானிய பெண்ணோடு பேசுகிறார். கானானிய பெண்ணுக்கு தேவையான சுகத்தை ஆண்டவர் அங்கே கொடுக்கிறார். இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். ஆனால் யோனாவோ கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமே உரியவர், அவர் மற்றவர்களுக்கு அல்ல, புறஜாதிகளுக்கு அல்ல என்ற குறுகிய மனப்பான்மை உடையவர். கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? கர்த்தர் எல்லாருக்கும் பொதுவானவர். ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, நான் இஸ்ரவேலை எகிப்து தேசத்திலிருந்தும் பெலிஸ்தரை கல் கப்தோரிலிருந்தும் சீரியரை கீரிலிருந்தும் கொண்டு வரவில்லையோ என்று ஆண்டவர் பேசுகிறார். நான் இஸ்ரவேலை எகிப்து தேசத்திலிருந்து ரட்சித்து மீட்டு கொண்டு வந்தது போல பெலிஸ்தரை கப்தோரிலிருந்து நான் மீட்டு கொண்டு வந்தேன், சீரியரை கீரிலிருந்து நான் மீட்டு கொண்டு வந்தேன். ஆண்டவர் எந்த ஜாதி மக்களையும் எந்த தேசத்து மக்களையும் ஆண்டவர் வெறுக்கிறவர் அல்ல. ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்துக்காக உரியவர் என்றால் கூறப்பட்டாலும் ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறவர். இப்படிப்பட்ட பரந்த மனப்பான்மை நமக்கு காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் பொதுவான மனித நேயத்தோடு நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாளிலும் கூட யோனாவின் சரித்திரத்திலே காணப்பட்ட யோனாவின் சுயநலத்தைப் போல நம்மில் சுயநலம் காணப்படுகிறதா என்று நாம் ஒரு முறை கூட யோசித்து பார்க்க வேண்டும். யோனாவிடம் காணப்பட்ட பொறாமை, மற்றவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது அவன் முகம் எரிச்சல் அடைந்தது போல நாம் எரிச்சல் அடைகிறோமா என்பதை நாம் மாற்ற பார்த்து அப்படிப்பட்ட குணம் நம்மிடம் காணப்பட்டால் நாம் அதை மாற்ற வேண்டும். மாத்திரமல்ல, யோனாவிடம் காணப்பட்ட குறுகிய மனப்பான்மை, ஏ கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்துக்கு மட்டும்தான் என்பதை விட்டுவிட்டு அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் என்ற பரந்த மனப்பான்மை ஆண்டவரிடம் காணப்படுவது போல ஆண்டவரை பின்பற்றுகிற, ஆண்டவரை நம்புகிற, ஆண்டவரை வழிபடுகிற, ஆண்டவரை தெய்வமாக கொண்டிருக்கிற, ஆண்டவரின் பிள்ளைகளாக இருக்கிற நாமும் கூட பரந்த மனப்பான்மையோடு காணப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாளும் கூட கொடுக்கப்பட்ட தலைப்பின் பிரகாரமாக பொதுவான மனிதநேயம், பொதுவான மனிதநேயமாகிய இந்த குணங்கள் நம்மிடம் காணப்படுகிறதா என்பதை நாம் ஒருமுறை கூட சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த நாளிலும் கூட நாம் அதை பார்த்து இதில் எந்த குணம் நம்மிடம் காண குறைவாக காணப்படுகிறது, சுயநலம் அதிகமாக காணப்படுகிறதா, பொறாமை காணப்படுகிறதா, அல்லது குறுகிய மனப்பான்மை காணப்படுகிறதா என்பதை நாம் ஆராய்ந்து அவைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி விடுப விடுபடுவதுதான் ஆண்டவர் மனிதநேயமாக பார்க்கிறார். பொதுவான மனிதநேயம் என்பது நாம் மற்றவர்களுக்காக உதவி செய்வது, மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளாமல் அவருடைய வளர்ச்சியிலே பங்கு கொள்வது, அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நாம் நம் காணப்படுகிற எல்லா குற்றங்களையும் குறைகளையும் ஆண்டவரிடம் அறிக்கை செய்தது விட்டுவிடும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரே, என்னிடம் சுயநலம் காணப்படுகிறது, என்னுடைய பொறாமை குணம் காணப்படுகிறது, எனக்கு குறுகிய மனப்பான்மை காணப்படுகிறது என்று ஆண்டவரிடம் நாம் கெஞ்சி கேட்கும்போது ஆண்டவர் இப்படிப்பட்ட எல்லா குணங்களையும் மாற்றி நம்மையும் ஒரு மனிதநேயம் உள்ள ஆண்டவரை மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியைப் போல, ஒரு சாமுவேலைப் போல நம்மையும் கூட ஆண்டவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.